Hi, good morning. ஆனால் எனது யூடியூப் உறவுகளுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய ஃப்ரெண்டு கேட்டால், நீ யூடியூப் சேனலில் ஏன் லவ் பற்றி பேசுகிற, வேறு டாப்பிக்கே உனக்கு இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன்னா, ஏன்னா என்னோடய வியூவர்ஸுக்கும் தெரியணும்ல ஏன் இவங்க லவ் அப்படி பற்றி அந்த டாபிக் பேசுகிறாங்க அப்படின்னு. நான் ஏன் லவ்வுங்கிற டாபிக் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் வாழும்போதே சொர்க்கத்தையும் நரகத்தையும் காட்டுற ஒரே விஷயம் லவ். அந்த லவ் தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம், கஷ்டப்படுத்தோம், சந்தோஷத்தை கொடுக்கும், ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து மாறி மாறி கொடுக்கறது தான் லவ். அதனால தான் நான் லவ் பற்றி டாபிக் பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கு லவ் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் லவ் அவங்க லவ் ஸ்டோரி சொல்லும்போது வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எல்லா லவ்லையுமே ஒரு 40% சந்தோஷம் நிறைய இருந்தாலும் 60% கஷ்டங்கள் தான் இருக்கும். நம்பிக்கை துரோகம், அப்புறம் நம்மக்கிட்ட பாசம் வைக்கிறது மாதிரி வேஷம் போடுவாங்க. இப்படி நிறைய வலியை மாறி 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 தர்றது இந்த லவ் ஒன்று தான். அதனால தான் இந்த லவ் பற்றி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த டாபிக் கொண்டு வந்தேன். நம்ம சேனலில் லவ் பற்றி லவ் ஸ்டோரி சொல்லுவோம், லவ்வுக்கு டிப்ஸு கொடுப்போம், லவ் பண்ணுறது எப்படி தெரிஞ்சுக்கணுன்னு டிப்ஸ் கொடுப்போம். நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணியிருந்தால் தெரியும். அதனால தான் நான் இந்த லவ் வந்து எடுத்திருக்கேன். இந்த லவ்வில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அது எப்படி சந்தோஷத்தை தருது, வாழும்போது சொர்க்கத்தை காட்டுது, நரகத்தை காட்டுதுங்கிறத நான் இன்னொரு பெரிய வீடியோவாக போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.